Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
மூடுபனி படம் மூலமாக தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானவர் தான் மோகன். இவரை மைக் மோகன் அப்படின்னு ரசிகர்கள் கூப்பிடுவாங்க. கிளைஞர்கள், பயணங்கள் முடிவது இல்லை, கோபுரங்கள் சாய்வது இல்லை, இதய கோவில், புதிய கீதம், பிள்ளை நிலா அப்படின்னு அடுத்தடுத்து ஹிட்டான படங்களை நடித்து தனக்குன்னு ரசிகர்கள் பட்டாளத்தையே இவர் சம்பாதிச்சிருந்தார். ராதா, நதியா, ராதிகா, அமலா, ரேவதி அப்படின்னு முன்னணி நடிகைகளோட பல படங்களை நடிச்சிருக்காரு. இப்போ விஜயோடைய தளபதி 68 திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிட்ருக்காரு. இந்த நிலையில் அவர் ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில், எனக்கு எய்ட்ஸ் நோய் வந்து இறந்துட்டதா 90s சொன்னாங்க. அந்த செய்தி கேட்டு என்னுடைய ரசிகர்கள் வந்து பதட்டமடைந்து என்னுடைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. எனக்கு மட்டுமில்ல, என்னுடைய குடும்பத்துக்குமே அது அதிர்ச்சியாக தான் அந்த செய்தி இருந்தது. அதுக்கப்புறமா என்னை ஒருத்தவங்க பேட்டி எடுக்க வந்தாங்க. அப்போ அவங்க என்கிட்ட எய்ட்ஸ் இல்லைன்னு சொல்லுங்க சார்னு கேட்டாங்க. உடனே நான் டேய் இது போங்கா இருக்கேடா, நீங்களே எனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவீங்க, இல்லைன்னு நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டேன். இதுலேயும் நான் ஒரு ட்ரெண்ட் செட்டராக தான் இருந்தேன். உண்மை என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னை தவிர்த்து என்னுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்துக்கும் தெரியும். எனக்கு எய்ட்ஸ் என்பது உண்மையாக இருந்தால் தானே ஃபீல் பண்ண முடியும். அதனால் எனக்கு எந்த விதமான ஃபீலிங்குமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.